பொங்கல் பண்டிகையையொட்டி சென்னை தாம்பரத்தில் இருந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரத்திற்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் குறித்து தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு ஜனவரி ஐந்து ஆம் தேதி காலை எட்டு மணிக்கு துவங்குகிறது. சென்னை சென்ட்ரலில் இருந்து ஜனவரி பன்னிரண்டு பத்தொன்பதாம் தேதிகளில் இரவு பதினொன்று மணிக்கு புறப்படும் நாகர்கோவில் சிறப்பு ரயில் ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மறுநாள் பிற்பகல் ஒன்று மணிக்கு நாகர்கோவில் சென்றடையும். மறுமார்க்கமாக இந்த ரயில் ஜனவரி பதிமூன்று இருபது ஆம் தேதிகளில் நாகர்கோவிலில் இருந்து இரவு ஏழு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஒன்பது முப்பது மணிக்கு சென்ட்ரல் வந்தடையும். இந்த ரயில் பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, மொரப்பூர், சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, திருமங்கலம், விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி வழியாக நாகர்கோவில் சென்றடையும். திருநெல்வேலியில் இருந்து ஜனவரி பன்னிரண்டு பத்தொன்பது இருபத்தாறு ஆம் தேதிகளில் பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு சிறப்பு ரயில் ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மறுநாள் காலை நான்கு பத்து மணிக்கு தாம்பரம் வந்தடையும். மறுமார்க்கமாக இந்த ரயில் ஜனவரி பதிமூன்று இருபது இருபத்தேழு ஆம் தேதிகளில் தாம்பரத்திலிருந்து ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை நான்கு ஐம்பத்தைந்து மணிக்கு திருநெல்வேலி சென்றடையும். இந்த ரயில் திருநெல்வேலியில் இருந்து சேரன்மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழகடையம், பாவூர்சத்திரம், தென்காசி, கடையநல்லூர், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர், மதுரை, சோழவந்தான், திண்டுக்கல், திருச்சி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருத்தாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு வழியாக தாம்பரம் வந்தடையும். தாம்பரத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு ஜனவரி பதிமூன்றாம் தேதி இரவு பத்து முப்பது மணிக்கு புறப்பட்டு சிறப்பு ரயில் ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று மறுநாள் பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணிக்கு கன்னியாகுமரி சென்றடையும். மறுமார்க்கமாக இந்த ரயில் கன்னியாகுமரியில் இருந்து ஜனவரி பதினான்கு ஆம் தேதி பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஆறு பதினைந்து மணிக்கு தாம்பரம் வந்தடையும். இந்த ரயில் தாம்பரத்தில் இருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், பண்ருட்டி, கடலூர் துறைமுகம், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, வள்ளியூர், நாகர்கோவில் வழியாக கன்னியாகுமரி சென்றடையும். ராமநாதபுரத்தில் இருந்து ஜனவரி பத்து பன்னிரண்டு பதினேழு ஆம் தேதிகளில் பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு சிறப்பு ரயில் ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு மறுநாள் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு தாம்பரம் வந்தடையும். மறுமார்க்கமாக இந்த ரயில் ஜனவரி பதினொன்று பதிமூன்று பதினெட்டு ஆம் தேதிகளில் தாம்பரத்திலிருந்து மாலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஐந்து பதினைந்து மணிக்கு ராமநாதபுரம் சென்றடையும்.
இந்த ரயில் ராமநாதபுரத்தில் இருந்து பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, கல்லல், காரைக்குடி, அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கடலூர், பண்ருட்டி, விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு வழியாக தாம்பரம் வந்தடையும். தாம்பரத்திலிருந்து ஜனவரி நான்கு, ஐந்து, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதிகளில் பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு புறப்படும் ஜன்சதாப்தி அதிவிரைவு ரயில் ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஒன்பது ஒன்று இரவு பதினொன்று முப்பத்தைந்து மணிக்கு திருச்சி சென்றடையும். மறுமார்க்கமாக இந்த ரயில் அதே நாள்களில் திருச்சியில் இருந்து காலை ஐந்து முப்பது மணிக்கு புறப்பட்டு பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணிக்கு தாம்பரம் வந்தடையும். இந்த ரயில் தாம்பரத்தில் இருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், திருப்பாதிரிப்புலியூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, பாபநாசம், தஞ்சாவூர் வழியாக திருச்சி சென்றடையும். சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு ஜனவரி ஐந்து ஆம் தேதி காலை எட்டு மணிக்கு துவங்குகிறது.